இந்திய பிரதமர் narendramodi முதன்முறையாக போலந்து நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக புதுதில்லியில் இருந்து தனி விமானம் மூலம் வரும் இருபத்தோராம் தேதி அவர் புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த சுற்றுப்பயணம் குறித்து புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மேற்கு மண்டல செயலாளர் தன்மயாலால் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் போலந்து செல்வது இதுவே முதன்முறை என குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது இந்தியா போலந்து இடையே உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக பிரதமர் narendramodi ஆலோசிக்க உள்ளதாக அவர் கூறினார். போலந்து பிரதமர் டொனால்டு டஸ்கின் அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவிருப்பதாக தன்மயாலால் தெரிவித்தார். பாரிஸில் நடைபெறும் பாராலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர் வீராங்கனைகள் திறமைகளை வளர்த்துக் கொண்டு சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். வரும் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியான பாராலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. பாரிஸில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் பங்கேற்க உள்ள எண்பத்து நான்கு வீரர்களை கொண்ட இந்திய குழுவினருடன் பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார். இதில் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். அவர்களுடனான இந்த கலந்துரையாடலில் பேசிய பிரதமர், விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்க தமது அரசு தீவிர கவனத்துடன் பணியாற்றி வருவதாக கூறினார். குறிப்பாக கேலோ இந்தியா முன்னெடுப்பு மூலம் வீரர்களின் விளையாட்டு திறமை கண்டறியப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பாராலிம்பிக் போட்டிகளுக்காக அதிக கவனம் செலுத்தி திறமைகளுடன் இந்திய வீரர்கள் சாதிக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் நாட்டிற்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தில்லி வந்துள்ள மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்று முக்கிய பேச்சு நடத்துகிறார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக மலேசிய பிரதமர் இந்தியா வந்துள்ளார். தில்லி விமான நிலையத்தில் அவருக்கு மத்திய நீர்வளம் மற்றும் ரயில்வே துறை இணையமைச்சர் சோமண்ணா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலேசிய பிரதமர் இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரையும் சந்தித்து பேசவுள்ளார். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதுகலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் மருத்துவர்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது.
தமிழ்நாட்டுக்கான ரயில்வே திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க கோரி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டில் புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதை திட்டங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். தெற்கு ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறைந்திருக்கும் நிலையில் தமிழ்நாட்டுக்கு புதிய வழித்தடங்கள், இரட்டை பாதைக்கு நிதி ஒதுக்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இடைக்கால ஒதுக்கீடாக தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புள்ளி ஒரு கோடி ரூபாயாக ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் முழு பட்ஜெட்டில் வெறும் முன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று கோடி ரூபாயாக மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்திற்கு பதிலளித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்கு ஆண்டுக்கு வெறும் எண்ணூற்று எழுபத்தொன்பது கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயை தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்கி சாதனை படைத்திருப்பதாகவும் இது ஏழு மடங்கு அதிகம் என்றும் கூறியுள்ளார். நிலம் பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்தால் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்பது ஹெக்டேர் நிலம் தேவைப்படும் நிலையில் வெறும் எண்ணூற்று ஏழு ஹெக்டேர் நிலம் மட்டுமே கிடைத்திருப்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.